கார்த்திகை தீபத்துக்காக இந்த வாட்டியும் நாங்கள் போலீஸ் பந்தோபஸ்த் டீட்டெயிலாக இப்போ பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி கடந்த ஆண்டுகளில் எப்படி maximum help to the public, minimum inconvenience இருக்கணும், அதே நோக்கத்தோட இந்த வாட்டியும் 2024 கார்த்திகை தீபத்துக்காக ஏற்பாடு நடந்துட்டு இருக்குது. இந்த வாட்டி கொஞ்சம் டிவோட்டிஸ் இன்னும் அதிகமாக வருவாங்க எல்லாரையும் சொல்கிறாங்க, நீங்களும் சொன்னீங்க. 14ஆம் தேதி 15ஆம் தேதி பௌர்ணமியும் இருக்குது, 13ஆம் தேதி மெயின் மகாதீபம் பரணி தீபத்துக்கு அப்புறம். அதனால கொஞ்சம் கூடுதல் ஏற்பாடும் இப்போ பண்ணிட்டு இருக்கோம், பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வாட்டி டெம்பரரி பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா நெரிசல் கம்மியாக இருக்கிறதுக்காக, மக்களுக்கு இன்கன்வீனியன்ஸ் மினிமமாக இருக்கிறதுக்காக 25 பஸ் ஸ்டாண்டு ஏற்கனவே ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ஸோட மற்ற துறைகளோட சேர்ந்து டைஅப் பண்ணிட்டு அதுக்கு ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த வாட்டி ஒவ்வொரு ரோடில் பேசிக்கலி 9 roads lead to Tiruvannamalai, ஒவ்வொரு ரோடில் ஒரு சஃபிஷியன்ட் பஸ்ஸஸ் நிப்பாட்டுறதுக்காக பார்க்கிங்காக இடம் ஏற்பாடு பிளேஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். மற்ற ஏற்பாடுகள் ஆயிட்டு இருக்குது. ரெண்டாவது கார்ஸில் அவங்கவுங்க இண்டிபெண்ட் ப்ரைவேட் கார்ஸில் வருவாங்க, மற்ற சின்ன சின்ன வண்டியில் வருவாங்க. ஸோ இந்த வாட்டி அந்த எண்ணிக்கையும் 75லேருந்து 120 வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் கார் பார்க்கிங் 2024 கார்த்திகை தீபத்துக்காக. இப்போ வெளியிருந்து வரவங்களுக்கு எங்கே கார் பார்க் பண்ணணும் அவங்களுக்கு முன்கூட்டியே நாங்கள் உங்கள் மூலமாக ஒரு கார்த்திகை தீபத்துக்கு ஒரு வாரம் முன்னாடியே ஒவ்வொரு லெட்டர்ஸே வெள்ளூர் ரோடு இருக்குது, வெள்ளூர் ரோடில் ஒரு வேளை 10 பார்க்கிங் இருக்குன்னா அந்த 10 பார்க்கிங் கூடிய எக்ஸாக்ட் அட்ரஸ் ப்ளஸ் அதோடைய கூகுள் லொக்கேஷன் உங்கள் மூலமாக நாங்கள் ப்ளஸ் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் கூட அங்கே சோஷியல் மீடியாலையும் நாங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிடுவோம். வர ஜனங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். நாங்கள் எந்த பார்க்கிங்கில் எங்களோட வண்டிகள் நாங்கள் நிப்பாட்டலாம். நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா கூகுள் லொக்கேஷன் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அட்ரஸும் போடுறோம், கூகுள் லொக்கேஷனை போட்டு அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறோம். அது அவங்களுக்கு இந்த வாட்டி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பஸ் ஸ்டாண்ட் சொல்லி டெம்பரரி பஸ் ஸ்டாண்ட் பொறுத்தவரைக்கும் எண்ணிக்கை 10லேருந்து இந்த வாட்டி 25 இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். பைக் பெட்ரோல்ஸ், இந்த பைக் பெட்ரோல்ஸ் Thiruvannamalai டவுன்லேயும் சரி, கிரிவலம் பாதையிலையும் சரி, மாட வீதியிலையும் சரி கொஞ்சம் பைக் பெட்ரோல்ஸ் அதிகமாக இந்த வாட்டி யூஸ் பண்ணுறோம். அந்த டிராஃபிக் கன்ஜெஷன் யூஸ் பண்ணதுக்கும் ஈஸியாக இருக்கும். கிரைம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி என்ன கம்ப்ளைண்ட் சொன்னாங்கன்னா, சில பேர் அங்கே வந்து எக்ஸ்டார்ஷன் பண்ணுவாங்க, மிரட்டி காசு கேட்கறது, அவங்க தொந்தரவு கொடுக்கறது பக்தர்களுக்கு. அதுக்காகவே ஒரு பறக்கும் படை மாதிரி 14 கிலோமீட்டர் கிரிவலம் இருக்குல்ல, 14 கிலோமீட்டர்னா ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பறக்கும் படை QRT மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஏதாவது தகவல் யாராச்சும் விக்டிம் கொடுத்தாங்கன்னா, பாதிக்கப்பட்ட ஃபேமிலி, பாதிக்கப்பட்ட பக்தர்கள் கொடுத்தாங்கன்னா, இந்த தீபம் கண்ட்ரோலுக்கு தெரிஞ்ச உடனே அந்த பறக்கும் படைக்கிட்ட சொல்லிட்டு உடனடியாக அதில் என்ன சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கு எடுக்கப்படும். கிரிவலம் பாதைக்கும் சரி, மாட வீதி இதுக்கும் சரி, கோயில் சுற்றி
பறக்கும் படையுடைய கான்டாக்ட் நம்பர்ஸ்
அது சொல்லிடுவோம். மெயினா தீபம் கண்ட்ரோல்ல சொன்னா போதும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு நாங்கள் கொடுத்தோம்னா பக்தர்களுக்கு டிஃபிகல்ட்டா போயிடும். ஒரு வாரம் முன்னாடியே தீபம் கண்ட்ரோல்ற 2-3 நம்பர் கொடுத்துருவோம். ஜனங்கள் அதில் கம்ப்ளைண்ட் பண்ணா நாங்களே அந்த QRTக்கு போயிடுவோம். இல்லைன்னா பக்தர்களுக்கு அவங்க எந்த லொக்கேஷன்ல இருக்காங்க, எந்த QRTக்கு சொல்லணும் அவங்களுக்கு தெரியாது. அதை நாங்கள் தீபம் கண்ட்ரோலில் ஒரு சென்டர் நம்பர் கொடுத்துருவோம். அதை வச்சு கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் வரும். அடுத்தது இப்போ என்னன்னா, டிராஃபிக் கன்ஜெஷன் இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். அதுக்காக ஒவ்வொரு ரோட்டில் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் கவர்மெண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி அதுக்கு ஒரு மீடியன்ஸ் இப்போ ஏற்பாடு ஆகிட்டு இருக்குது. அந்த மீடியன்ஸ் வரதுனால இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, வேலை ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம ஆனரபிள் மினிஸ்டர் ஆல்சோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது சிலதெல்லாம் ஏற்பாடு ஆகிட்டு இருக்குது. அதனால அது ஒரு 4ஆம் தேதி 5ஆம் தேதி வாக்கில் அந்த வேலை மோஸ்ட்லி முடிஞ்சிடும். அதனால கண்டிப்பாக நிச்சயமாக டிராஃபிக் கன்ஜெஷன் is பண்ணுறதுக்காக அது இந்த வாட்டி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இந்த வாட்டி சிசிடிவி ஆல்சோ இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். கிரைம்காகவோ இந்த ஹராஸ்மெண்ட் நடக்கக்கூடாது. இந்த வாட்டி 700 எக்ஸ்ட்ரா சிசிடிவி கவரேஜ் போடுறாங்க. அது எல்லாமே ஃபீடு நம்ம போலீஸ் கண்ட்ரோல் ரூமில் தீபம் கண்ட்ரோலில் வரும். ஏதாவது பிரச்சனை இல்லை சுச்சுவேஷன் ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது, அதிகமாக அங்கே போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அனுப்ப வேண்டியிருக்கு, அந்த மாதிரி சூழ்நிலை சிசிடிவி வழியாக தெரிஞ்சால் நம்ம உடனடியாக அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்காக ரெடியாக இருக்காங்க.
சார், ஏற்கனவே எவ்வளவு இருந்தது? அதை தாண்டி அதிகமாக போட்டு
டோட்டல்
ஏற்கனவே 450 இருந்துச்சு, இந்த வாட்டி 700 போடுறாங்க.
கிரிவல பாதை பிளஸ் கோவில் மாடல் இருக்கு இருந்ததுன்னா.
எல்லாமே எக்ஸ்ட்ரா ஏற்கனவே இருந்தது. லாஸ்ட் ஃபியூ இயர்ஸ்ல 450 போட்டிருந்தாங்க. இப்போ எல்லாரையும் ஆஃபீஸர்ஸ் கலந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு HRNC கார்பரேஷன்ல எல்லாரையும் அதிகாரிகள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இப்போ 700 எக்ஸ்ட்ரா போடுறாங்க.
1150
இல்லை, 450, 700, 250 எக்ஸ்ட்ரா.
270 இன்க்ரீஸ் பண்ணி.
ஆமாம், இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க, ஒருத்தர் ஒரு சஜஷன் சொன்னார், எல்இடி பொறுத்தவரைக்கும் இந்த வாட்டி அந்த பிளான் நடந்துட்டு இருக்கு. ஒரு 10 LED extra போட போகிறாங்க. மாட வீதியிலையும் சரி, ப்ளஸ் கிரிவலம் பாதியில் எங்கெங்கே ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எங்கே மக்களுக்கு வசதியாக இருக்கும், அது தகுந்தபடி அந்த எல்இடி பிளான் இப்போது ஒவ்வொரு பாயிண்ட் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் நாங்கள் நெக்ஸ்ட் உங்களுக்கு பிரீஃபிங்கில் தெரியப்படுத்துவோம். அப்புறம் ஷட்டல் பஸ் ஆல்சோ ஏற்பாடு ஆகிட்டு இருக்குது. சில பஸ் ஸ்டாண்ட் ஒருவேளை ரொம்ப தூரமாக இருக்குன்னா மக்கள் இங்கே வரதுக்காக ரிங் ரோடு வரைக்கும் வரதுக்கோ இல்லை கோயில் பக்கத்தில் வர்றதுக்காக ஷட்டல் பஸ்ஸஸும் அவங்களோட சேர்ந்து மற்ற துறையோட சேர்ந்து அதுவும் பிளான் ஆகிட்டு இருக்குது. அதுவும் அந்த டீட்டெயிலும் உங்களுக்கு அடுத்த ஒரு I think ஒரு 3 to 4 days முன்னாடி தீபம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. உங்கள் மூலமாக என்ன ரிக்வெஸ்ட் பண்ண விரும்புகிறோன்னா, road side parking, ring road ஆகட்டும், மெயின் ரோடு ஆகட்டும், Vellore road, Tindivanam road, Tirukoilur road, Chengam road, மக்களுக்கு டெம்பரரி பஸ் ஸ்டாண்டும் ஏற்பாடு ஆயிடுச்சு. கார் பார்க்கிங்கும் 120 பார்க்கிங் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு சஃபிஷியன்ட் ஸ்பேஸ் இருக்கு. எங்கேயுமே அவங்களோட வண்டிகள் மெயின் ரோடில் ரோடு சைடில் பார்க் பண்ணக்கூடாது. அது அவங்களுக்கு உங்கள் மூலமாக ரிக்வெஸ்ட் பண்ணுறோம். அதே மாதிரி யாராச்சும் இந்த மாதிரி டிராஃபிக் வயலேஷன் பண்ணுறாங்கன்னா நிச்சயமாக அவங்க மேலே லீகல் ஆக்ஷன் கண்டிப்பாக நாங்கள் எடுப்போம். Because 4-5 வண்டி இந்த மாதிரி வண்டி ரோடில் நிப்பாட்டுறதுனால, ராங் பார்க்கிங் பண்ணதுனால நிறைய பேர் அதனால பாதிக்கப்படுறாங்க. ஸோ உங்கள் மூலமாக நாங்கள் மக்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணுறோம். பார்க்கிங் ஸ்பேசஸ் நிறைய இருக்குது. நாங்கள் அனுப்புனதுல ப்ரெஸ் ரிலீஸ் படிக்கலாம். அவங்க கூகுள் லொக்கேஷன் பொறுத்தா அந்த கூகுள் லொக்கேஷனில் தாராளமாக பார்க்கிங் பண்ணலாம். எங்களோட ஆஃபீஸர்ஸ் மென்ன விமென் போலீஸ் அங்கே இருப்பாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கைடு பண்ணிட்டு கூட இந்த பார்க்கிங் வாங்க சொல்லிட்டு இந்த அளவுக்கு கைடு கூட பண்ணுவாங்க. அதனால அதுக்கு மீறி பார்க்கிங் பண்ண வேண்டாம். அதனால நிறைய பேருக்கு ஜனங்களுக்கு டிஃபிகல்ட்டிஸ் வருது.
ஃபைன் என்ன ஆகும்?
அது டிபெண்டிங் போன எம்வி ஆக்ட்ல என்ன இருக்கு, மோட்டார் வெஹிக்கிள் அதான் கண்டிப்பா அந்த ஆக்ஷன் எடுக்கும் போதே மோட்டார் வெஹிக்கல் ஆக்ட்ல என்ன மாதிரி ஒஃபென்ஸ் இருக்குது, மோட்டார் வெஹிக்கல் ஆக்ட் படி வேற ஏதாவது ஒஃபென்ஸ்
இல்லை, அப்படியே சொன்னால் கேட்க மாட்டாங்க சார். ஃபைன் போட்டால் தான். இல்லை, பார்க் பண்ணாலே ஃபைன் போடுவோம் சொன்னனால
ஆன்லைன் பார்க்கிங்
கண்டிப்பா ராங் பார்க் பண்ணாவே நாங்க கேஸ் போடுவோம், கண்டிப்பா போடுவோம், அதுல டவுட் இல்லை. அதே மாதிரி அந்த டார்ச்சர் பண்ணதை நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, ஹராஸ் பண்ணுவாங்க, மிரட்டி காசு கேட்பாங்க, மாடு வீதியிலையும் சரி ப்ளஸ் கிரிவலத்துலையும் சரி. அந்த மாதிரி இருந்தால் அதுக்காக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பறக்கம் படி போட்டிருக்கோம். இந்த வாட்டி யாராச்சும் இந்த ஹராஸ்மெண்ட் பண்ணாங்கன்னா, தொந்தரவு பண்ணாங்க, எங்களுக்கு தகவல் வந்துருச்சுன்னா, எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்துருச்சுன்னா உடனடியாக அந்த QRT போய் சம்மந்தப்பட்ட அதிகாரி, ஜூரிஸ்டிக்ஷன் அதிகாரி போய் ஆக்ஷன் எடுப்பாங்க. அதுக்காகவே ஒரு தனி செக்டர் இந்த வாட்டி ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
சார், திருநங்கைகளுக்கு ஒரு சங்கம் வச்சிருக்காங்க சார்.
பறக்கும் படை
சங்க தலைவர் இருக்காங்க. அவங்களை கூப்பிட்டு பேசினாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். அது மட்டும் பண்ணுங்க.
கண்டிப்பாக பண்ண போகிறோம், பிளான் பண்ணியாச்சு. நீங்கள் வரதுக்கு முன்னாடி இதுதான் பேசணும்.
ஓகே
அவங்களோட தலைவர்கள் தலைவிகள் அவங்களை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு அவங்களுக்கு ஒரு எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மீறி யாராச்சும் நடந்துட்டாங்கன்னா நாங்கள் கடுமையான ஆக்ஷன் எடுப்போம்.
சார், லோக்கல்ல இருக்கிற திருநங்கை ஒருத்தர் சார், வெளியூர்ல இருந்துலாம் வராங்க சார். அவங்களை எப்படி சார் கவனம் எடுத்துக்கிறது?
இதுதான் சொல்கிறேன், யார் யாருக்கு சொல்ல முடியும் மீட்டிங் போட்டு சொல்லிடுவோம். அதுக்கு மீறி நடந்துட்டாங்கன்னா நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம்.
பறக்கும் படை எவ்வளவு எண்ணிக்கை சார்?
கிரிவலம் பொறுத்தவரைக்கும் 14 பறக்கும் படி சொல்லலாம், ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பறக்கும் படி. மாட வீதி 4 4 பறக்கும் படி.
ஆமாம்,
இப்போ ஆன்லைன் கார்
எண்ணிக்கை சார் எவ்வளவு?
தீப திருவிழா பாதுகாப்பு பணியில மொத்தம் எத்தனை காவல்துறை?
பார்க்கிங்க்கு
அது கொஞ்சம் பிளான் ஆகிட்டு இருக்குது. ஒரு 4-5 நாள் கழிச்சு சொல்கிறேங்க.
யார் தலைமையில எத்தனை ஏடிஎஸ்பி, எத்தனை
சார், ரெகுலரா
அதான் அது கொஞ்சம் உங்களுக்கு ஒரு 2-3 டேஸ் கழிச்சு சொல்கிறேன். அதான் பிளான் ஆகிட்டு இருக்குது இல்லை, நான் சொல்லிடுறேங்க ஒரு 2-3 டேஸ்.
எஸ்பிஸ், எத்தனை எத்தனை ஏடிஎஸ்பி மொத்தம் டோட்டலா?
அந்த பறக்கும் படையில மொத்தம் எவ்வளவு சார்?
சரிங்களா? என்னங்க, ஒரு பறக்கம்படியில் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இருப்பார், 2 விமன் போலீஸ் இருப்பாங்க, 2 மென் போலீஸ் இருப்பாங்க மினிமம்.
பறக்கும் படையில.
டிபெண்டிங் அப்பான் that நமக்கு ரிசர்வ் ஸ்ட்ரென்த் இருக்கும். தேவைப்பட்டால் அந்த ரிசர்வ் ஸ்ட்ரென்த்லேருந்து அது கூடுதலாக கூட அனுப்பலாம். டிபெண்டிங் அப்பான் சுச்சுவேஷன் எப்படி இருக்கோ அதை தகுந்தபடி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
கார் பார்க்கிங் ஆன்லைன்.
சார், இது உங்க தலைமையில இது நடக்கிற முதல் தீப திருவிழா. இந்த வருஷம் இது புதுசு பாதுகாப்பு பணியில அப்படின்ற மாதிரி ஏதாவது பிளான் பண்ணிருக்கீங்களா? இத்தனை வருஷம் வழக்கமா வந்து இந்த மேல அந்த கேமரா பறக்க விடுவாங்க.
இல்லை, வழக்கமாக முன்னாடி உள்ள அதிகாரிகளும் ரொம்ப நல்லா தான் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், எந்த அசம்பாவிதம் நடந்ததே இல்லை. இந்த வருஷமும் அதே பாதையில தான் நம்ம போகிறோம். ஆனால் சில சின்ன எவ்ரி இயர் 2021, 2, 3 ஒவ்வொரு இயர் சின்ன சின்ன சேஞ்ச் பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு லாஸ்ட் ஃபியூ இயர்ஸோடைய எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்து இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. இந்த வாட்டியும் நாங்கள் சொன்னதை சின்ன சின்ன சேஞ்சஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம். அது ஏற்கனவே உங்ககிட்ட பேசிட்டோம். சரிங்களா?